வான்கோழிகள் எந்த நாட்டில் இருந்து வந்தன? Option A America, B China, C Nepal, D Russia. சரியான விடை ஏ அமெரிக்கா. மனித உடலில் கெட்டியான பகுதி எது? ஆப்ஷன் ஏ கால்கள், பி விரல்கள், சி தோள்பட்டை, டி பற்கள் இனாமல். சரியான விடை டி பற்கள் இனாமல். உடலில் மெல்லிய சருமம் எது? ஆப்ஷன் இ மூக்கு, பி காது, சி கண் இமை, டி கை. சரியான விடை சி கண் இமை. காட்டு எருமை எங்கு அதிகம் காணப்படுகிறது? Option E Imayamalai, B Kashmir, C Nilgiri, D Kodaikanal. சரியான விடை சி நீலகிரி. காமவெறி அதிகம் பிடித்த பெண்கள் எப்படி இருப்பார்கள்? ஆப்ஷன் ஏ அன்பாக, பி கோபமாக, சி இரவு தூங்காமல், டி ஆடையை மாற்றி மாற்றி போட்டு அழகு பார்ப்பார்கள். சரியான விடை டி ஆடையை மாற்றி மாற்றி போட்டு அழகு பார்ப்பார்கள்.